இன்னைக்கு மேக்ஸ் மைக்கில் என்ன பிளேலிஸ்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டவுன் பஸ்ஸில் போடக்கூடிய பாடல்கள், சில பாடல்கள் இருக்கு இல்லையா, நம்ம கேட்டாலே ஏ இது ஊர் சைடில் போடுற அந்த டவுன் பஸ் பாட்டு தானே. நிறைய பாட்டு இருக்கு. எருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச என் மாமால ஆரம்பிச்சு மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கு. இதெல்லாம் நமக்கு கேட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஊர் சைடில் அந்த கிராமத்துக்குள்ள ஒரு டவுன் பஸ்ஸில் போகிற ஞாபகம் நமக்கு வந்துடும் இல்லையா. ஸோ அந்த வகையில் அந்த மாதிரியான பாடல்களை உங்களுக்காக தேடி எடுத்து பொறுக்கி கொண்டு வந்திருக்கோம். டவுன் பஸ்ஸில் என் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே டிராவல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? அந்த பாடல்கள்லாம் பார்க்கலாம். One second, welcome to my show Max Mike. Townbus பிளேலிஸ்ட்ல முதலாவதாக நம்ம கேட்க போற அந்த டவுன் பஸ் பாட்டு என்ன பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடிவேலு காமெடி மாதிரி தான். ஒரு சில பாட்டுலாம் வந்து நமக்கு தெரியும், ஆனால் அது என்ன படம் அப்படின்றது நமக்கே சரியா தெரியாம இருக்கும். இந்த டவுன் பஸ் பாட்டு அப்படின்னாலே நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா அந்த பாட்டு, அந்த பாட்டு இல்லாத டவுன் பஸ்ஸே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ டிரைவர்ஸ்லாம் அந்த பென்ட்ரைவை எடுத்துட்டு வரும்போதே அந்த பாட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் பஸ்லேயே வந்து ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஃப்ளேவரான தமிழ் சாங் அந்த வந்து டவுன் பஸ்ல போடக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டு எந்த படத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தைக்கு வந்த கிளி அப்படின்னு சொல்லிட்டு 90ஸ்ல ரிலீஸ் ஆன ஒரு படத்துல வரக்கூடிய பாட்டு தான் இந்த எருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச என் மாமா அப்படின்ற அந்த பாட்டு. இந்த படத்துக்கு நம்ம இசை தென்றல் தேவா அவர்கள் தான் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. சரத்ராஜ் மற்றும் சிவரஞ்சனி இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. இந்த பாட்டை நம்ம எஸ்பிபி ஜானகி ரெண்டு பேருமே ஊர் சைடில் ஒரு மாமாவுக்கும் ஒரு மாமன் மகளுக்கும் இடையில ஒரு பாட்டு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த முறை பொண்ணு முறை பையன் அந்த ஃபீல்டில் சூப்பராகவே பாடியிருப்பாங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி டவுன் பஸ் பாட்டு அப்படின்னாலே ஒரு சில பாட்டெலாம் டக்குன்னு மைண்டுக்கு வரும். இப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு பார்த்தோம் இல்லையா, எருக்கஞ்செடியோர இறுக்கி பிடிச்ச என் மாமான்னு, அந்த பாட்டு முடிஞ்ச உடனே டக்குன்னு மைண்டுக்கு வர பாட்டு இந்த பாட்டு தான், தூதுவளையல அரைச்சு அப்படின்ற அந்த பாட்டு. இந்த பாட்டு ஓடாத ஊர் சைடில் ஓடுற பஸ்ஸுகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஊர் சைடில் தாறு மாதிரி ஹிட் அடிச்ச ஒரு சாங். 1994ல ரிலீஸ் ஆன தாய் மனசு அப்படின்ற திரைப்படத்தில் அந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம கஸ்தூரி ராஜா, தனுஷ் அவருடைய அப்பா தான். அவர் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் இது. சரவணன், ஸ்வர்ணா மேத்யூ உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு நம்ம தேவா அவர்கள் தான் மியூசிக். இந்த பாட்டை இல்ல படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே எழுதுனது படத்தினுடைய இயக்குனரான கஸ்தூரி ராஜா தான். One of the underrated lyricist அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய பாடல்கள்ல எப்பவுமே அந்த ஊர் சைடில் ஒரு சாமானியன் காதல் பண்ணானா அவனுக்கு ஒரு காதல் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அதெல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இந்த பாட்டை ஜானகி மற்றும் மனோ ரெண்டு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இப்போ அவருடைய லிரிக்ஸ் பத்தி சொன்னேன் இல்லையா, அதுல முக்கியமா இந்த பாட்டிலே பாருங்க, ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட ஒரு மாதிரி ஜாலியா குறும்பா இந்த ஊர் சைட்லாம் ஒரு லவ் இருக்கும் இல்லையா, முத்தமிட்டா ஓனலமா என்ன ஆகும் அப்படின்னு அவர் கேட்கறதுக்கு சத்தமிட்டா ஓ நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதில் சொல்ற மாதிரி, நீ முத்தம் கொடுத்துட்டு போயிருவ, இப்போ நான் சத்தம் போட்டேன்னா வீட்டில் நீ மாட்டிப்ப அப்படின்னு. புரியுதா அந்த ஊர் சைடு லவ் எவ்வளோ இன்னசென்ட்டா அழகா இருக்குன்னு. chinna gounder திரைப்படத்துல வரக்கூடிய முத்துமணி மாலை அப்படின்ற அந்த பாட்டு, நீங்க பஸ்ல போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த பாட்டை நீங்க கேட்காம இருந்திருக்கவே முடியாது ஊர் சைடில். ஏன்னா அந்த ஸ்டார்டிங் ஒரு மியூசிக் ஒன்று வரும், அந்த சாங்கோட இன்ட்ரோ, அது நமக்கு வாயில கொடுக்க வரல, ஆனால் சூப்பரா இருக்கும். அந்த மணி விடுறதுக்கும் இளையராஜா சார் அதை அப்படியே மியூசிக்ல கன்வே பண்றதுக்கும் அடடா அப்படியே கண்ணு முன்னாடி அந்த காட்சி ஓடும். 1994ல ரிலீஸ் ஆன இந்த chinna gounder திரைப்படத்துல விஜயகாந்த், சுகன்யா உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க.
ஆர்.வி. உதயகுமார் டைரக்ஷன்ல இந்த திரைப்படத்துக்கு நம்ம இசைஞானி இளையராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. படத்தினுடைய இயக்குனர் ஆர்.வி. உதயகுமார் அவர்கள் தான் இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே எழுதியிருப்பாரு. இந்த முத்துமணி மாலை பாட்டை எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் கூட சேர்ந்து பி சுஷிலா மேம் பாடியிருப்பாங்க. இப்போ இந்த பாட்டுக்கு வருவோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த டவுன் பஸ்ல பாட்டு போட்டுட்டே கேட்டுட்டு போயிட்டு இருக்கிறவங்க அந்த கூட்டத்துக்கு நடுவில் டிராவல் பண்ணாலும் அப்பப்போ அந்த கம்பியை பிடிச்சிட்டு டக் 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 அப்படின்னு அந்த மேலே வந்து தாளம் போட்டுட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த பாட்டில் நல்லா கவனிச்சிங்கன்னா முத்துமணி மாலை அப்படிங்கிறப்ப அங்கே ஒரு கேப் ஒன்று வரும். அப்படியே பஸ்ஸே அமைதியாக இருக்கும். ஒன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட அப்படின்னு வரும்போது மறுபடியும் தாளம் போட ஆரம்பிப்பாங்க. அப்படியே அந்த பஸ்ஸே கிட்டத்தட்ட ஒரு மியூசிக்கல் கான்செர்ட் மாதிரி மாறி அப்படியே எல்லாரும் அந்த பாட்டு கூட சேர்ந்து தாளம் போட்டுட்டு அப்படியே வாய்க்குள்ள முனகிக்கிட்டே போகும்போது வேற மாதிரியான ஃபீலுங்க. 1993ல ரிலீஸ் ஆன உத்தமராசா திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப அழகான ஒரு ஃபீமேல் சாங். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பாட்டை தவிர்த்துட்டும் நீங்கள் டவுன் பஸ்ல டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கவே முடியாது. ஸோ இந்த திரைப்படத்தை ராஜ் கபூர் அவர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இவர் தமிழில் நிறைய திரைப்படங்களை நடிகராக நடிச்சிருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் பிரபு, குஷ்பு உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மியூசிக்ல இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களையுமே வாலி ஐயா அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த மாமனோட அப்படின்ற இந்த பாட்டை ஜானகி, எஸ்பிபி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து one of the hit combo இல்லையா, இந்த பாட்டையும் சூப்பராக பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து ஒரு சில பாட்டெலாம் அந்த டவுன் பஸ்ஸில் ஓடும்போது என்ன தோணும் அப்படின்னா, உண்மையாகவே இந்த மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் இதெல்லாம் டவுன் பஸ்ஸில் போகும்போது கேட்பாங்க, அப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மூட்லேயே தான் மியூசிக் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு தோணும். இப்போ முத்துமணி மாலை சாங்கை பற்றி பேசும்போது சொன்னேன் இல்லையா, அந்த கரெக்டாக கேப் விட்டு கேப் விட்டு போகும், டவுன் பஸ்ஸில் அது ஒரு மாதிரி ரித்தமெட்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த பாட்லேயும் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி அந்த சரணம்லாம் போயிட்டு வந்துட்டு அந்த பல்லவிக்கு வந்து ஜானகி அம்மா இந்த மாமனோட அப்படின்னு நிறுத்துவாங்க. அங்கே ஒரு கேப், மறுபடியும் இந்த மாமனோட மனசு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. டவுன் பஸ் அப்படியே குலுங்கிட்டே ஜாலியாக போகும் கேட்கறதுக்கு. அடுத்ததாக நம்ம கேட்டு பயங்கரமாக வைப் பண்ண போகிற அந்த டவுன் பஸ் பாட்டு என்ன படம்னு கேட்டிங்கன்னா, 1986ல ரிலீஸ் ஆன அம்மன் கோவில் கிழக்காலே அப்படின்ற திரைப்படத்தில் வரக்கூடிய சின்ன மணி குயிலே அப்படின்ற அந்த பாட்டு. பொதுவாக அந்த 80ஸ்ல வெளியான நிறைய திரைப்படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீரோயினை ஹீரோ கேலி பண்ணிட்டு அப்படியே பின்னாடியே போயிட்டு இருக்கப்போ ஒரு பாட்டு ஒன்று பாடுற மாதிரி நிறைய படங்கள்ல நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அந்த பாட்டெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துள்ளலாக தான் இருக்கும். அதுவும் இசைஞானி மியூசிக்ல எஸ்பிபி பாடுறாரு அப்படின்னா கேட்கணுமா. இந்த அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படத்தை ஆர் சுந்தரராஜன் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்க நம்ம விஜயகாந்த், ராதா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா மியூசிக்ல இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களையுமே கங்கை அமரன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. கங்கை அமரன் அவங்களும் வந்து one of the underrated lyricist அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக எழுதுவாங்க. ஸோ இந்த பாட்டை வந்து எஸ்பிபி அவர்கள் ரொம்ப துள்ளலாக சூப்பராக பாடியிருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, டவுன் பஸ்ஸுக்குன்னே உருவாக்கின பாடல்கள் இதெல்லாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாட்டில் அப்படியே கூட சேர்ந்து பாடிட்டே வந்துட்டு இருக்கும்போது இல்லை, நீ அடிக்கடி அணைக்கணும் கண்மணி கண்மணி அப்படின்னு வரும்போது இல்லை, நான் பார்த்துருக்கேன் டிராவல் பண்ணும்போது கிட்டத்தட்ட எல்லாரும் அப்படியே அந்த மூடுக்கு வந்துருவாங்க. டன் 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 அந்த மூடுக்கு வந்துட்டு சின்ன மணி ஒரு மணி ஒன்று அடிக்கும் அந்த பாட்டில், அந்த ஒவ்வொரு லைனுக்கு அப்புறமும் டீங் டிங் அப்படின்ட்டு அதுக்கெல்லாம் வாயசைச்சு நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு வைபிங்கான கேட்கும் போதே அப்படின்னு நம்மளை ஊர் சைடு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பாடல். 1993ல ரிலீஸ் ஆன சின்ன மாப்பிள்ளை திரைப்படத்தில் வரக்கூடிய காதோரோலோலா கதை சொல்லுதடி. எனக்கு பாருங்களேன், அந்த பாட்டை வந்து சொல்லவே முடியல, பாட தான் தோணுது. அந்த அளவுக்கு அந்த பஸ்லலாம் போய் போய் அந்த பாட்டை அப்படியே மைண்டுக்குள்ள வேற மாதிரி ஏற்றி வச்சிருக்காங்க. நமக்கு பாட தெரியுதோ தெரியல, அப்படி கூட சேர்ந்து ராகமா அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கும்போது வேற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த சின்ன மாப்பிள்ளை திரைப்படத்தை நம்ம சந்தான பாரதி டைரக்ட் பண்ண இசைஞானி இளையராஜா மியூசிக்ல இந்த பாட்டை எழுதுறது நம்ம வாலி. இந்த திரைப்படத்துல பிரபு, சுகன்யா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த காதோரம் லோலாக்கு பாட்டை பத்தி பேசும்போது நான் சொன்னேன் இல்லையா, எல்லா பாட்டுலயும் அந்த டவுன் பஸ்க்கான மூமெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த பாட்டுலயும் அந்த மாதிரி சில மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். முன்னாட்டந்தான் தங்க தேரு அந்த லைனா இருக்கட்டும், நீ தொடத்தானே அந்த லைனா இருக்கட்டும். நான் மேபி ஒழுங்கா பாடாம உங்களுக்கு அந்த பாட்டு ஒழுங்கா கனெக்ட் ஆகாம இருக்கலாம். நம்ம ஷோல இப்போ வரும்போது கேளுங்க, அந்த லைனுக்குலாம் கண்டிப்பா நீங்க டவுன் பஸ்ல போயிருந்தீங்க அப்படின்னா அந்த பஸ்ஸே வேற மாதிரியான ஒரு வைப்ல இருந்திருக்கும். வேர்க்க விறுவிறுக்க அந்த வெயில்ல வேலைக்கு போறவங்க அப்படி இப்படின்னு உட்காந்துருப்பாங்க. பட் அந்த பாட்டு போட்டு டிரைவர் கிட்டத்தட்ட டிஜேவா மாறி மொத்த பேரையும் வேற வைப்ல வச்சிருப்பாரு. அடுத்ததான் நம்ம கேட்க போற அந்த டவுன் பஸ் பாட்டு கரகாட்டக்காரன் திரைப்படத்துல வரக்கூடிய மாங்குயிலே பூங்குயிலே சொல்லும் போதே அப்படியே ஆடிக்கிட்டே தான் சொல்ற மாதிரி இருக்கு. அவ்வளோ வைபிங்கான ஒரு பாட்டு. 1989ல ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தை கங்கை அமரன் டைரக்ட் பண்ண ராமராஜன், கனகா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. இசைஞானி இளையராஜா மியூசிக்ல இந்த பாட்டை கங்கை அமரன் அவர்களே எழுதியும் இருப்பாங்க. நம்ம எஸ்பிபி ஐயா அவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுல சோலோவும் உண்டு, டூயட்டும் உண்டு. இப்போ நான் ஏன் சோலோ சாங் எடுத்தேன் அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்றேன். கனகா படத்தோட ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, ராமராஜன் கிட்ட ஒரு மாதிரி ஈகோ கிளாஸா வம்பு பண்ணிக்கிட்டு அவர் ஆடுறத பாடுறத தூரத்துல இருந்து அந்த கூட்டத்துல நின்று ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தூது விடுற மாதிரி சாமத்துல வாரேன் சாமந்தி பூ தாரேன் அப்படின்னு பாடியிருப்பாங்க. இதை கனகா வந்து ராமராஜன் வீட்டுக்கிட்ட தேடி வரும்போது அழகா சொல்லியும் காட்டுவாங்க. சாமத்துல வாரேன் சாமந்தி பூ தாரேன்னு சொன்னீங்களே, அதுக்கு தான் அந்த பக்கம் வந்திருக்கீங்களோன்ட்டு. அந்த ஊர் சைடு காதலை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தை, அந்த உணர்வை, அந்த இன்னசென்ஸை ரொம்ப அழகா படம் பிடிச்ச பாடல்கள்ல கொண்டு வந்த படங்கள் கண்டிப்பா 80ஸ்ல வெளியான திரைப்படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். 1993ல ரிலீஸ் ஆன பொன்னுமணி திரைப்படத்துல வரக்கூடிய நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா அப்படின்ற அந்த பாட்டு நான் ஏன் பாடுறேன்னு எனக்கே புரியலைங்க. நான் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன், ஆட்டோமேட்டிக் என்ன மீறி நான் பாடிடுறேன். அந்த அளவுக்கு அந்த பாடல்கள் எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்குள்ளேயுமே ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தை RV Udhayakumar அவர்கள் டைரக்ட் பண்ண கார்த்திக், சௌந்தர்யா உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இசைஞானி இளையராஜா மியூசிக்ல இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களையுமே படத்தினுடைய டைரக்டரான RV Udhayakumar அவரே தான் எழுதியிருக்காரு. இந்த பாட்டை SPB Janaki அந்த ஹிட் காம்போ தான் இந்த பாட்டையும் பாடியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பாடல்கள் அந்த டவுன் பஸ் மூமெண்ட் இருக்கணும். இந்த பாட்டில் அந்த டவுன் பஸ் மூமெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏக்கப்பட்டு பட்டு டோண்டாய் அப்படின்னு ஒரு மியூசிக் வரும். அதெல்லாம் கரெக்டாக ராஜா சார் வந்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி டியூன் பண்ணியிருப்பாரு. அங்கங்கே ஒரு கேப் வரும், அந்த இடத்துல ஒரு அமைதி இருக்கும், அந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா டியூன் ஏதாவது ஒன்று வரும். அதுக்கேற்ற மாதிரி மொத்தம் அந்த பஸ்ல இருக்கிறவங்களும் அப்படின்ற மாதிரி ஒரு மியூசிக் கொடுப்பாங்க, இல்லை தலையசப்பாங்க, அப்படி வாயில முடங்குவாங்க. அப்படியே தான் இந்த பாடல்கள்லாம் இப்போ வரைக்கும் நமக்குள்ள உள்ளூர கிட்டத்தட்ட அந்த ஆன்மால கலந்து போயிருக்கு. அதனால தான் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும்.